நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதில் ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை அரசு அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் மக்களிடையே நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் உள்ள சுஷ்மா ஸ்வராஜ் பவனில் 2022ஆம் ஆண்டு பணியில் இணைந்த உதவி செயலாளர் நிலையிலான 181 IAS அதிகாரிகளிடம் நேற்று கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், அதிகாரிகள் தேசமே முதன்மை என்ற கொள்கையை தங்கள் வாழ்நாளில் குறிக்கோளாக கொண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சமுதாயத்தில் நடக்கும் முன்னேற்றங்களுக்கு உந்து சக்தியாக செயல் வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். திறமையான நிர்வாகம், குடிமக்களுக்கான வாழ்க்கை தரம் உயர்வு ஆகியவற்றின் மூலமே புதிய இந்தியா என்பது முழுமை பெறும் என்று பிரதமர் கூறினார். மத்திய அரசின் பட்ஜெட் குறித்து பொருளாதார நிபுணர்களுடன் பிரதமர் narendramodi நேற்று ஆலோசனை மேற்கொண்டார். தில்லியில் உள்ள நித்தி ஆயோக் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், நித்தி ஆயோக் துணைத் தலைவர் சுமன் பெரி, பிரதமரின் முதன்மைச் செயலாளர் PK Mishra மற்றும் பொருளாதார நிபுணர்கள் பலர் பங்கேற்றனர். 2024-25ஆம் நிதியாண்டிற்கான மத்திய அரசின் பொது பட்ஜெட் வரும் 23ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இது narendramodi மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட்டாகும். முக்கிய பொருளாதார மற்றும் சமூக முடிவுகள் இந்த பட்ஜெட்டில் இடம்பெற்றிருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னாள் அக்னி வீரர்களுக்கு மத்திய ஆயுத காவல் படையின் காவலர் பதவியில் 10% இடஒதுக்கீடு வழங்கப்படும் என மத்திய தொழில் பாதுகாப்பு படை தலைமை இயக்குநர் நினா சிங் அறிவித்துள்ளார். அக்னிவீர் திட்டத்தின் கீழ் இராணுவத்தில் சேர்ந்து 4 ஆண்டுகள் பணியாற்றும் வாய்ப்பு இளைஞர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் இந்த திட்டத்திற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் அக்னிவீர் திட்டத்தில் பணியாற்றியவர்களுக்கு மத்திய ஆயுத காவல் பிரிவில் காவலர் பணியிடங்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கப்படும் என மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் தலைமை இயக்குநர் தெரிவித்துள்ளார். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மத்திய தொழில் பாதுகாப்பு படை செய்திருப்பதாகவும் நினா சிங் கூறியுள்ளார். காவலர் தேர்வுக்கான உடற்தகுதி தேர்வில் இருந்து முன்னாள் அக்னி வீரர்களுக்கு விலக்கு அளிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பீகார் மாநிலத்தில் சில மாவட்டங்களில் மின்னல் தாக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 4 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என அம்மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் அறிவித்துள்ளார். இதுகுறித்து முதலமைச்சர் நிதிஷ்குமார் வெளியிட்டுள்ள எக்ஸ் தளப்பதிவில் மின்னல் தாக்கி 4 பேர் உயிரிழந்தது குறித்து வேதனை அடைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் அந்த குடும்பங்களுக்கு தலா 4 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். மோசமான வானிலை நிலவுவதால் மக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் பேரிடர் மேலாண்மை துறையின் அறிவுறுத்தல்களை கடைபிடிக்குமாறும் வீடுகளில் பாதுகாப்பாக இருக்குமாறும் முதலமைச்சர் நிதிஷ்குமார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளார்.
மணிப்பூர் விவகாரம் தொடர்பாக ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாகவும் விரைவில் இப்பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட இருப்பதாகவும் நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறில் உள்ள சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் அவர் சாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மணிப்பூர் மாநில பிரச்சினை விரைவில் விடும் என்று குறிப்பிட்டார். கர்நாடக அணைகளில் இருந்து தமிழகத்திற்கு தினமும் 1 TMC தண்ணீரை திறக்க வேண்டும் என காவிரி ஒழுங்காற்றுக் குழு உத்தரவிட்டுள்ளது. காவிரி ஒழுங்காற்றுக் குழுவின் 99வது கூட்டம் நேற்று தில்லியில் நடைபெற்றது. அப்போது இரு மாநில அரசுகளின் பரிசீலித்த குழு இன்று முதல் இம்மாதம் 31ஆம் தேதி வரை தினமும் 1 TMC தண்ணீரை, அதாவது வினாடிக்கு 11,500 கன அடி வீதம் தமிழகத்திற்கு திறக்க வேண்டும் என கர்நாடக அரசுக்கு ஆணை பிறப்பித்துள்ளது. தமிழகத்தின் எல்லையா பிலிகுண்டுலுவில் வந்து சேரும் தண்ணீரின் அளவு 1 TMC இருக்க வேண்டியது அவசியம் என்றும் ஒழுங்காற்றுக் குழு உத்தரவு பிறப்பித்துள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறப்படும் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த 13 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்று ராமேஸ்வரம் மீனவர்கள் சங்க பிரதிநிதிகள் தெரிவித்தனர். இலங்கை கடற்படையின் இந்த நடவடிக்கை மீனவர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 13 மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். தற்பொழுது 80 மீனவர்களும் 173 மீன்பிடி படகுகளும் இலங்கை அதிகாரிகளின் கட்டுப்பாட்டில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், சிறைபிடிக்கப்படுவது மீனவர்களின் வாழ்வாதாரத்தை கடுமையாக பாதிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே இந்த விவகாரத்தை வெளியுறவுத்துறை வலுவான மற்றும் ஒருங்கிணைந்த முயற்சிகளை மேற்கொண்டு இலங்கை வசம் உள்ள அனைத்து மீனவர்களையும் உடனடியாக விடுவிப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார்.